உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய பேராளுமை ஐயா பெ. மணியரசன் ஐயா அவர்கள், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர், தெய்வத்தமிழ் பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் என 24 மணி நேரமும் தமிழ் தேசியத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை நட்சத்திரம், பேராளுமை. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி. வணக்கம் வணக்கம்.
ஐயா, இப்போ தமிழ் தேசியம் அப்படிங்கிறது 2009 2010க்கு பிறகு எழுந்தாலும் கூட முதல்ல வந்து அது ஏதோ ஒரு பிறமொழியாளர்களுக்கான எதிர்ப்பான ஒன்றை பார்த்தாங்க. இப்போ வந்து ஒரு அரசியல் எதிர்ப்பாக அதை பார்க்க தொடங்குறாங்க. இருந்தாலும் தமிழ் தேசியம் என்கிற அந்த இலக்கை வந்து எந்த அளவுக்கு நம்ம அடைஞ்சிருக்கோங்க இந்த இத்தனை ஆண்டுகால உழைப்புல?
தமிழ் தேசியம் என்பது 2009க்கு பிறகு ஒரு உருவானதல்ல. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் 1930களில் இந்தி எதிர்ப்பு மொழிப்போரில் தமிழ்நாடு தமிழர்களுக்கே என்று முழக்கம் கொடுத்தாங்க. அதெல்லாம் தமிழ் தேசியம்தான். அதுபோல் தமிழரசு கழகம் என்று ஒன்று அப்பொழுது உருவாக்கினார். காங்கிரஸில் இருந்து கொண்டே மபொசி வந்து தமிழரசு கழகம் என்று, அதெல்லாம் தமிழ் தேசியத்தின் சார்பானது தான். நாம் தமிழர் கட்சி என்பதை உருவாக்கினார் 50களில் ஆதித்தனார் அவர்கள். எல்லாம் அவர் வந்து தமிழ் அதை தமிழப் பேரரசு அமைத்தல் என்ற லட்சியம் சொன்னார். மபொசிக்கிட்ட என்னென்னா இந்திய தேசியத்துக்குள்ளே ஒரு தமிழ் தேசியம் பேசினார். இவர் ஓரளவு நல்லா சரியாக தான் பேசினார் ஆதித்தனார். அதை வந்து அவங்க தேர்தலில் தோல்வி வந்தோடனே விட்டுட்டு போயிட்டாங்க. திமுகவோட கூட்டணி அல்லது திமுகவிலே கரைஞ்சிடுறது என்ற ஒரு தவறான முடிவுக்கு போயிட்டாங்க. பிறகு அதை வந்து பெரிய அளவுக்கு கொண்டுட்டு போனது நம்ம பாவாணர் பெருஞ்சித்திரனார். 60கள்லேயே ஒரு தென்மொழி இதழில் அதை எழுத ஆரம்பித்தார். அது என்னென்னா தமிழ்நாடு விடுதலை, தமிழ் மொழி விடுதலை எல்லாம் எழுதுவாங்க. அந்த தமிழ் தேசியம் என்று சொல்ல வந்து ஒரு உருவாக்குறது இல்லை.
அந்த சொல்லு
எல்லோரும் நம்ம முன்னோர்கள் எல்லாமே இப்படி தான் பண்ணிட்டாங்க. தமிழ் தேசியம்னு பேசியிருக்காங்க. சம்பத்து தான் அந்த தமிழ் தேசிய கட்சின்னு 60களில் முதல் முதல்னு பேர் சரியான பேர் வச்சார். செயல் சரியாக இல்லாமல் போயிடுச்சு. அவர் திராவிடத்துலேருந்து பிரிஞ்சு தமிழ் தேசிய கட்சி என்று வைத்தார். சரியான பேர் தான் அது, தமிழ் தேசியம். அவர் அந்த இதை படித்தவர், ஒரு இந்த மார்க்சிய ஆய்வு முறையெல்லாம் படித்தவர். அது மாதிரி சோவியத் யூனியன்லாம் பார்த்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சது. ஒரு 62 தேர்தலில் அவருக்கு ஒரு படுதோல்வி ஏற்பட்ட உடனே அவர் அப்படியே கலைச்சிட்டு காங்கிரஸில் போய் சேர்ந்துட்டார். இப்போ நம்ம 60கள்லேருந்து அந்த தமிழ்நாடு விடுதலை, தமிழ் மொழி விடுதலை என்பதில் பெருஞ்சித்திரனார், பாவாணர் அவர்கள் உறுதியாக இருந்து 68ல் உலக தமிழ்க் கழகம் என்று தொடங்கினார்கள். அதுவும் ஒரு தமிழ் தேசிய அமைப்பு தான். நான்லாம் அதில் தான் இருந்தேன், உலகத்துக்குள்ள தான் இருந்தோம்.
அது தமிழ்நாடு விடுதலை எல்லாத்தையும் உள்ளடக்கியதாகத்தான் அது இருந்தது. நிறைய கிளைகள் வந்தது. அதில் சில பிரிவுகள் பிரச்சனை அவங்கவுங்க அப்படி வந்துடுது. அப்புறம் தமிழ்நாடு விடுதலை படை என்று தமிழரசன் தொடங்கி அதில் பெரிய ஈகம் உயிர் ஈகம் செய்தாங்க அவங்க ஒரு போர் நடத்துறதுங்கிற முறையில். இப்படி பல்வேறு வகை வடிவங்களில் பல்வேறு வகைகளில் தமிழ் தேசியம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. நாங்கள் வந்து 1990 பிப்ரவரி 25 அன்று சென்னை பெரியார் திடலில் தமிழ் தேசிய தன்னுரிமை மாநாடு நடத்தினோம். பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய தமிழ் தேசிய தன்னுரிமை தமிழ்நாட்டுக்கு வேண்டும், இந்தியாவில் உள்ள எல்லா தேசிய இனங்களுக்கும் வேண்டும். ஒரு இந்த மாதிரியான உரிமை உள்ள தேசிய இனங்களின் கூட்டமைப்பாக இந்தியாவை மாற்று என்ற தீர்மானம்லாம் வைத்து பண்ணோம். அந்த தீர்மானத்தை வந்து அந்த மாநாட்டில் கட்சி சார்பற்ற முறையில் பொதுவாக நடத்தினோம். வரவேற்பு குழுன்னு போட்டு நடத்தினோமே தவிர யார் பேரும் எந்த கட்சியும் பேர் இல்லை. இப்போ பல பேர், இப்போ பேராசிரியர் சுபவீரபாண்டியெல்லாம் முழு ஒத்துழைப்பு செஞ்சார் அந்த மாநாட்டுக்கு. இன்குலாப், கவிஞர் இன்குலாப், அறிவுமதி, இப்படி பலரும் வகைகளில் எல்லாம் சேர்ந்து நடத்தின தமிழ் அறிஞர்கள், பேராசிரியர்கள், பிச்சமுத்து ஐயான்னு இருந்தார், இறந்துட்டார், மாநில கல்லூரியில் பேராசிரியராக இருந்தார். அவருடைய புத்தக கடை சக்தி புத்தக நிலையம் பாரதி சாலையில் திருவல்லிக்கேணியில், அதுதான் நம்ம வரவேற்பு குழு அலுவலகமாக வச்சு நடத்திக்கிட்டு இருந்தோம். அப்படிப்பட்ட எல்லோரும் சேர்ந்து நடத்தி அதில் இந்த தீர்மானம் நிறைவேற்றணும். பெருஞ்சித்திரனாரும் இப்போ சாலையாரும் வந்து கலந்துக்கிட்டு பேசினாங்க. சாலை இளந்திரையனாரும் பெருஞ்சித்திரனார் தான் நிறைவுரை. அந்த பின்னரங்கத்துக்கு நான் தலைமை தாங்கி இந்த தீர்மானத்தை முன்மொழிஞ்சேன். பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய தன்னுரிமை தமிழ்நாட்டுக்கு வேண்டும், எல்லா தேசிய இனங்களுக்கு வேண்டும் என்பதை. அப்புறம் வந்து துக்ளக்கெல்லாம் வந்து இலக்கு பிரிவினை வழி வன்முறை என்றெல்லாம் எழுதி இது பண்ணாங்க. கலைஞர் அப்போ முதலமைச்சர், அவர் உடனே நடவடிக்கை எடுத்து என்னை கைது பண்ண வச்சார், வழக்கு போட்டு. பிரிவினை தடை சட்டத்தின் கீழ் நான் கைது செய்தது. அந்த 1967 இயற்றப்பட்ட இப்போ உப்பா உப்பான்னு சொல்கிறோம்ல, Unlawful Activities Prevention Act 1967, அதுதான் அதை இன்னும் வலுப்படுத்திட்டாங்க இப்போ. அதில் தான் என்னை கைது பண்ணாங்க. அநேகமாக தமிழ்நாட்டில் அந்த சட்டத்தில் முதல்ல கைதானது நானாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சென்னை நடுவண் சிறையில் அடைத்தார்கள். எனக்கு பிறகு நகைமுகன் அந்த சட்டப்பிரிவில் கைதானார். அவர் வந்து விடுதலை புலிகளை ஆதரித்தது, தடை செய்யப்பட்ட அமைப்பை ஆதரித்தது என்ற இதில் இது பண்ணார். நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு விடுதலை கேட்டதுக்கு என்ன குற்றச்சாட்டு, பிரிவினை கேட்டது. இப்படி வந்து அது வந்துக்கிட்டு இருக்குது. அதுலேருந்து அந்த நாங்கள் 90ல் எடுத்த ஒரு முடிவு என்னன்னாக்கா, நம்ம எந்த அளவுக்கு வளர்கிறோமோ, அடக்குமுறைகளை சந்திக்கிறோமோ அதை பற்றி கவலை இல்லை, தமிழ் தேசியத்தை விட்டுறக்கூடாது, தொடர்ந்து எடுத்தோம். இப்போ அது வந்து என்னாச்சுன்னாக்கா, உங்களுக்கு நாங்கள் சொல்லி மக்கள்கிட்ட புரிய வைக்கிறத விட இந்திய அரசும் சிங்கள அரசும் சொல்லி நமக்கு அதிகமாக புரிய வச்சிருச்சு.
இந்தியா என்பது என்றைக்குமே தமிழனுக்கு பகையாக இருக்கும். இந்திய அரசு என்பது என்றைக்குமே, அது காங்கிரஸ் அங்கே இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி. இப்போ தமிழனுக்கும் கன்னடனுக்கும் காவேரியில் பிரச்சனைனா நடுநிலையாக இந்திய அரசு இருக்காது. கன்னடன் பக்கம்தான் இருக்கும். அவன் என்ன அட்டூழியம் பண்ணாலும், நம்மளை இனப்படுகொலை செஞ்சாலும் அவன் பக்கம்தான் இருக்கும். முல்லைப்பெரியார் நமக்கும் அவனுக்கும் மலையாளிக்கும் பிரச்சனைனா சட்டப்படி என்னமோ அதை செய்ய மாட்டாங்க இந்திய ஆட்சியாளர்கள். மலையாளி பக்கம்தான் இருப்பாங்க. சிங்களன் நம்ம இனத்தை அழிக்கிறான் இலங்கையிலனாக்கா சரின்னு சொல்லுவாங்க, அதை தூண்டி விடுவாங்க. அது காங்கிரஸாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் சரி. நம்ம இலங்கையில் உள்ள நம்ம இந்து கோயில்களை சிங்களம் இடிக்கிறான், பௌத்த வெறி பிடிச்ச சிங்களன்னாக்கா இடித்தது சரிம்பாங்க. பாஜகவாக இருந்தாலும் கண்டிச்சதே இல்லை எப்போவுமே. அத்வானி ஆட்சிக்கு வந்த பிறகும் கண்டிச்சதில்லை, ஆட்சிக்கு முன்னே இடித்த போதும் நல்லூர் கந்தசாமி கோயிலில் கொண்டு போட்ட போதெல்லாம் கண்டிக்கிறதே கிடையாது, எப்பவும் கண்டிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தமிழனைத்தான் முதல் இனப்பகையாக பார்ப்பார்கள். வடக்கே இருப்பவர்களுடைய தலைவர்களுடைய பண்பு. எல்லா மக்களும் அப்படி கெடுதான்னு நினைக்கல. வடக்கே அந்த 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 வடநாட்டு கட்சி தலைமைகள்லாம் அப்படிப்பட்ட தமிழன் தான் ஒரு முதல் பகைவனாக பார்க்கக்கூடியது.
அதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க அடிப்படையில்?
அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஆனா ஒன்றா சொல்லி கொடுத்தது, வேட்டி கட்டா சொல்லி கொடுத்தது, கடவுள் சாமி கும்பிட கற்றுக் கொடுத்தது எல்லாம் ஆரியர்கள்ங்கிற அவங்களுடைய கணக்கு. ஆரியம் சமஸ்கிருதம் தான். சமஸ்கிருதம் போட்ட குட்டிகள் தான் இந்த எல்லா மொழியும் அப்படிங்கிறது அவங்களுடைய கணக்கு. அதுக்கு சவால் விடுற ஒரே ஒரு மொழி, ஒரு இனம் நம்ம தான், தமிழ்னு தமிழன் தான். நமக்கு சான்றுகள் இருக்குது. உலக நாடுகளும் ஆய்வாளர்கள் அங்கீகரிக்கிறாங்க. உலகத்திலே முதல் மொழி, இப்போ சும்மா சொல்லிட்டு தரல மோடி, முதல் உலகத்திலே பழமையான மொழி, இதெல்லாம் சும்மா பெருமைக்கான. எங்களுக்கு சான்று இருக்குது. வெளிநாட்டு ஆய்வாளர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதை சொல்கிறாங்க, தமிழ் தான். அதனால் இந்த இனம் திமிரெடுத்த இனம், நமக்கு கீழ்ப்படியாது இது. இந்தியா பூரா இருந்தவங்க தமிழர்கள், இந்தியா பூரா ஆண்டவன் தமிழன், அது ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. இது அம்பேத்கரே சொல்லியிருக்காரு, எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால் இவனை அடக்கி வைக்கணும் என்பது ஆரியத்துவாவுடைய கொள்கை. அது காங்கிரஸும் பாஜகவும் ஆரியத்துவா கொள்கையினுடைய ஒரு கரு ரெட்டையர்கள், அண்ணன் தம்பி தான், வேறு யாரும் கிடையாது. அதனால் அவங்களுக்கு எப்போவுமே தமிழன் மீது என்ன பகையாக இருக்கும். இப்போ இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் இது மாதிரி வேறு எங்கேயும் நடக்குதா? 38லேருந்து வச்சுக்கோங்க, 65 நடக்குங்க. இந்த இந்திய துணைக்கண்டத்தில் எல்லாருக்கும் தானே இந்திய திணிச்சாங்க. அவங்களுக்கெல்லாம் அங்கே வேறு யாருக்கும் அப்படி இல்லையே.
எதிர்க்கல அவங்க.
ஏன்னா அவங்களுக்குன்னு அப்படி சொந்த மொழி கிடையாது. சமஸ்கிருதம் இல்லை என்றால் அந்த மொழியெல்லாம் இயங்காது. சமஸ்கிருதம் இல்லாமல் இயங்கக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி தான் நம்ம மொழி இங்கே இந்த மண்டலத்தில். இப்போ பாவாணர் சொல்லுவார், தெலுங்கு, கன்னடம், மலையாளத்திலெல்லாம் சமஸ்கிருதம் சேர சேர அந்த மொழி செழுமை பெறும், தமிழிலோ சமஸ்கிருதம் தீர தீர செழுமை பெறும். அதனால் அதாவது நம்ம இனம் நம்ம இனம் சொல்கிறோம்ல, திராவிட இனம், நம்ம தமிழ்லேருந்து பிரிஞ்சது தான் தெலுங்கு. அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. மலையாளி கூட ஒத்துக்க மாட்டாங்க. முந்தா நாள் பிரிஞ்சது மலையாளி, அவங்க கூட ஒத்துக்க மாட்டாங்க. சகோதர பாஷாம்பாங்க. மலையாளி எடுத்துக்கிட்டாக்க தமிழும் மலையாளமும் சகோதர பாஷா அப்படிம்பாங்க. அது மாதிரி சொல்லியே 81 80லேயே உலகத்தமிழ் மாநாடு இருந்துச்சு இதில் மதுரையில். அது மாதிரி அன்னைக்கு முதலமைச்சர் EK Nayanar ஒரு கூட்டத்தில் சொல்லிட்டார், மதுரையில் எம்ஜிஆர் தலைமை தாங்கி இருக்கார், சகோதர பாஷான்னு சொல்லிட்டார். கரெக்டாக அக்காவும் தங்கையும் போலன்னு சொல்கிறாரு. அவர் வந்து எல்டர் சிஸ்டர் எங்கர் சிஸ்டர் மாதிரி தமிழும் மலையாளமும்னு சொல்லிட்டார். EK Nayanar CPM தோழர், ஒரு முதலமைச்சராக இருக்கார் கேரளாவில். முடிவு நிறைவுரையாற்றும் போது எம்ஜிஆர் சொல்லிட்டார். அது மாதிரி நயினார் சொன்னார், அதல்ல அம்மாவுக்கும் மகளுக்கும் உள்ள உறவு அப்படின்னாரு. அதால் மலையாளிகள் ஒத்துக்க மாட்டாங்க அதை. எனவே வந்து நம்ம தான் எதிர்க்கிறோம் அது. அந்த விஷயத்தில் தமிழர்கள் ஆரியத்துவாவுக்கு, ஆரியத்துக்கு, சான்ஸ்கிரிட்டுக்கு, அவங்க ஆதிக்கத்துக்கு, பிராமணிய ஆதிக்கத்துக்கு இயல்புலேயே இன அடிப்படையிலேயே வந்து எதிராக இருக்கிறாங்க. இது இப்போ புதுசாக ஏதோ பெரியார் தூண்டி விட்ட விஷயம்லாம் கிடையாது. இது ஆரியனை விரட்டி விரட்டி அடித்தவன் ஒரு மன்னனுக்கு பாண்டியனுக்கு பட்டம் கொடுக்குறான்னா எப்படி இருக்கும்? ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் இல்லை, ஆரிய மண் காவானாவில் ஆரிய மன்னர் கனகன் விசயன் இரண்டு பேரையும் வெற்றி பெற்று அவங்க தலையில் கல்லை கொண்டு வந்து கண்ணகிக்கு சிலை எடுத்தான்னு இளங்கோடி எழுதாருன்னா அப்படிலாம் நடந்துச்சா இல்லையாங்கிறது நான் சொல்லுவேன். எங்கள் கூட்டங்களில் நடந்துச்சாலே நம்ம கவிஞன் நம்ம புலவன் எதுக்குடா எழுதுறான் அவனுக்கு? அவன் நமக்கு பகை சக்தி, அவன்கிட்ட எச்சரிக்கையார், அடக்கி வைக்கலன்னா தமிழை வாழ முடியாது. ஏன்னா இளங்கோவடிகள் நினச்சாரு, எழுதிட்டு போயிருக்காரு. அது உண்மையாக பொய்யான்னு ஆராய்ச்சி பண்ணாத, அதை கடைபிடிக்கிறதா இல்லையான்னு பாரு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அப்படி இந்த மண்ணில் யார் சொல்லுவா இந்திய துணைக்கண்டத்தில்? எனவே வந்து தமிழர்களை ஒழிச்சு கட்டணுங்கிறது அவங்க எல்லாருக்கும் அது. அந்த வகையில் தான் ஈழத்தில் வந்து பெரிய விஷயம் என்ன நடந்துச்சுன்னாக்க, நம்ம வீரம் தீரம் சங்ககால போர் வீரம் எல்லாம் சொல்கிறோம், இதெல்லாம் கற்பனைப்பா, அவங்களாம் புகழ்ந்து எழுதிக்கிட்டது புலவர்கள்பாங்க. இதெல்லாம் கற்பனை, அவங்க எல்லாம் புகழ்ந்தவங்களாக எழுதிக்கிட்டது போனது வந்து. பிரபாகரன் வந்த பிறகு, விடுதலை புலிகள் வந்த பிறகு தான் ஒரு சின்ன பகுதி, வெறும் 30 லட்சம் மக்கள் தொகை கொண்ட பகுதி, ஒரு சின்ன ஏரியா, அதில் இருந்துக்கிட்டு வந்து போய் உயிரை உடம்புல குண்டை கட்டிக்கிட்டு எதிரி முகாமை அடித்து வீழ்த்தி சிதறடிச்சிட்டு அவனும் சாவுறான் அவளும் சாவுறா. இது என்னடா இது, எங்களுக்கு வியப்பாக போயிடுச்சு. முன்னேறிக்கிட்டு இருக்கானுங்க, அந்த இராணுவத்தையே வீழ்த்துறானுங்க. மறைமுக உதவி இந்தியாவில் இராணுவ உதவி எல்லாம் பண்ணுது, எல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. ஐபிகே போய் அங்கே ஒன்றும் பண்ண முடியலை. இந்திய படை அனுப்புனார் ராஜீவ்காந்தி, ஒன்றும் பண்ண முடியலை. அப்போ என்ன ஆகுது, நமக்கெல்லாம் இப்போ இங்கே இருக்கவங்களுக்கு நம்ம இனம் வந்து உண்மையிலே வீர இனம்தான் அப்படிங்கிறது மெய்யாயிடுச்சுன்னு எல்லாருக்கும். நீங்கள் காங்கிரஸில் உள்ள தமிழன் கூட நினைப்பான்ல, எங்கள்கிட்ட பேசிடுவாங்க காங்கிரஸ்காரங்களாம். காங்கிரஸ் நம்ம ஆதரிக்கலைன்னா கூட காங்கிரஸ் தலைமை பண்ணுறது தப்பும்பாங்க. அவன் தமிழன் தானே, தமிழ் உணர்ச்சி. அதில் தான் நம்ம சொல்ல வந்தது தான், நாங்கள்லாம் தமிழ் தேசியத்தை இந்த காலத்தில் புரிய வைத்ததை விட இந்திய அரசு சிறப்பாக புரிய வைத்து விட்டது. அதுக்கு நம்ம லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் உயிர் விட வேண்டியிருந்தது. அதுதான் நம்ம இழப்பு, பேரிழப்பு சாதாரண இல்லை. இந்தியா பகையாக இருக்கும், இந்திய அரசு பகையானது, சிங்களனும் இந்தியானும் ஒன்று தான். அப்போ அத்வானி சொன்னார், நாங்கள்லாம் பங்காளி உறவு நம்ம அப்படின்னு சொன்னார். சிங்களர்கள் நம்ம இனத்தை சேர்ந்தவங்க தான் சொன்னார். இருந்தார் ஒரு இந்திய இலங்கை தூதர் இங்கே இருந்தவனே சொன்னான், டெல்லியில் இருந்தவன், நாங்கள்லாம் ஒரே ரேஸ் தான் அப்படின்னு. இந்தியர்களும் இந்தியன்னா அவன் சொல்கிறத வட இந்தியர்கள் சொல்கிறான். அப்படியே இந்தியா நமக்கு பகை, நம்ம இனத்தை அழிக்குது, அழிச்சு விட்டது என்ற அந்த கொந்தளிப்பும் கொதிப்பும் தான் நம்ம மக்களை வேகமாக தமிழ் தேசியத்தை நோக்கி விரட்டியது. அந்த நிலைகளில் அதில் உறுதியாக நின்றவங்களுக்கு இயக்கங்கள் வளர்ச்சி இருந்துச்சு. அதில் வந்து பாடுபட்டு சிறைக்கு போய் அறிமுகமாகி அதுக்கு முன்னாடி அறிமுகம் சீமான், ஆனாலும் அதில் சிறைக்கு 2 தடவை போனார். இப்போ அந்த விஷயத்தில் அவர் பேரில் ஒரு ஈடுபாடும் அந்த கருத்துக்களை எடுத்து பேசுகிற ஆற்றலும் இருந்ததுனால விறுவிறுவிறுன்ட்டு அவங்க கட்சி வளர்ந்துருக்கு. அவங்க அடுத்தது தேர்தலில் நிற்கிறதுனால ஏதாச்சும் ஒரு மாற்றங்களை கொண்டு வரலாங்கிற நம்பிக்கையோடும் இப்போ பொதுவில் தமிழ் தேசியம் வளர்ந்துருக்கு இன்றைக்கு அப்படிங்கிறது தான் நம்ம
தமிழ் தேசியம் அப்படின்னாலே அது வந்து சங்க பரிவாரத்தினுடைய பினாமி அல்லது பி டீம், பார்ப்பனிய ஒரு சிந்தனை கொண்டவங்க அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் முன் வச்சுட்டே இருக்காங்க. இப்போ பேசினா கூட நீங்கள்லாம் வந்து பாஜக ஆதரவாளர், சங்கி ஆதரவாளர், பார்ப்பனிய ஆதரவாளர்கள் அப்படின்னு முத்திரை குத்துவது ஒரு வழக்கமாக ஒன்றா இருக்கு. இதற்கு உங்களுடைய பதில் என்னங்க?
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.